Hi guys, welcome to Cine News. Jananayagan படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து அதிர்ச்சியான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஜனநாயகம் படம் ஷூட்டிங் திடீரென ரத்து செய்யப்பட்டிருக்கா. காரணம் என்ன தெரியுமா? வாங்க இந்த வீடியோல விரிவாக பார்க்கலாம். நடிகர் விஜயின் கடைசி படமாக உருவாகி வரும் ஜனநாயகன் படத்தின் படப்பிடிப்பு திடீரென நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் கசிந்துட்டே இருக்கு. அதன் பின்னணியை தெளிவாக பார்க்கலாம். தளபதி விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது படமான ஜனநாயகன் இந்த படத்தை எச் வினோத் இயக்கியிருக்கிறார். இந்த படத்தில் நடிகர் விஜய்க்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடிக்கிறார். கேவிஎன் நிறுவனம் தயாரிப்புல பிரம்மாண்டமாக உருவாகி வரும் இந்த திரைப்படத்திற்கு அனிருத் இசையமைக்கின்றார். இந்த படத்தில் விஜயுடன் பாபி தியோல், மமிதா பைஜு, கௌதம் மேனன், பிரகாஷ் ராஜ், பிரியாமணி என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துட்டு இருக்காங்க. ஜனநாயகம் படத்தோட படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தையும் எட்டி இருக்கு. சென்னையில இந்த படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தது. இந்த அரசியல் கதையம்சம் கொண்ட படமாக உருவாகி வருவதாகவும் ஒரு சில தகவல்கள் கூறப்பட்டுட்டே இருக்கு. இந்த படத்தை பற்றிய எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில அதிகரிச்சுட்டே இருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாமே ரொம்பவே சூப்பரா நடந்துட்டு இருக்குன்னு ஒரு சில தகவல்கள் கடந்த நாட்கள்ல வெளியிட்டிருந்தாங்க. இந்த படத்தை அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு திரைக்கு கொண்டு வர திட்டமிட்டு இருக்காங்களாம். ஜனநாயகம் படத்தின் படப்பிடிப்பு திடீரென நிறுத்தப்பட்டதாக ஒரு சில தகவல்கள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியிலையும் திரையுலக மத்தியிலையும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அந்த படத்துல பணியாற்றும் பணியாளர்களுக்கு சம்பள பாக்கி கொடுக்க முடியாததால் ஷூட்டிங் நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீங்க யோசிக்கலாம், என்னடா இவ்வளவு பெரிய கேவிஎன் ப்ரொடக்ஷன் கம்பெனி தயாரிக்கிற இந்த படத்துக்கா பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்காம இருக்கிறாங்கன்னு. அப்படிதான் எனக்கும் ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் என்ன நடந்திருக்கின்றத. பேன் இந்திய படங்களை தயாரிக்கும் அளவுக்கு மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனமாக கேவிஎன் நிறுவனம் இருந்தும் அவர்களால் சம்பள பாக்கி கொடுக்க முடியவில்லையா என்கிற கேள்விதான் எழுந்த நிலையில அங்குதான் ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். அண்மையில் இந்த நிறுவனத்துக்கு தொடர்புடைய ஒரு இடங்களில் ஐடி ரெய்ட் நடந்ததா. இதனால அந்த நிறுவனத்தின் வங்கி கணக்குகள் ஃப்ரீஸ் செய்யப்பட்டதாகவும் அதனால சம்பள பாக்கி கொடுக்க முடியாமல் போனதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே தற்போது ஜனநாயகன் படத்தின் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டு இருக்குது. இந்த விவகாரத்தால் நடிகர் விஜயும் கடும் அப்செட்டில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஜனநாயகம் படம் தான் நடிகர் விஜயின் கடைசி படமாகவும் இருக்கிறது. இந்த படத்தோடு சினிமாவை விட்டு முழுமையாக விலகி அவர் அரசியல்ல கவனத்தை செலுத்த எண்ணியிருக்கிற நிலையில இப்படி ஒரு தகவல் நடிகர் விஜய்க்குமே ரொம்ப அப்செட்டையும் அதிர்ச்சியும் கொடுத்திருக்கு. இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த படத்துக்காக நடிகர் விஜய்க்கு ரூபாய் இருநூற்றி எழுபத்தி ஐந்து கோடி சம்பளமும் வழங்கப்பட்டிருக்காம். இதன் மூலம் தமிழ் சினிமா வரலாற்றிலே அதிக சம்பளம் வாங்கிய நடிகர் என்கின்ற பெருமையும் பெற்றிருக்கின்றார் விஜய். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்படி ஒரு சம்பவம் வழியாக விஜய்க்கும் சரி படக்குழுவுக்கும் சரி ஒரு அதிர்ச்சியான செய்தியாக இந்த செய்தி மாறியிருக்கிறது. இந்த படத்தோட ஷூட்டிங் திரும்பவும் ஆரம்பிக்குமா என்ற கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில எழுந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற காணொளிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.